சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. விழிக்குத் துணை திருமெம்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில் நீ வடகிற்கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத் திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓம் முருகா போற்றி. இன்னைக்கு வேல்மாறல் தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். ஓம் முருகா போற்றி. அடுத்த பாடல் பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக முருகருக்கான போற்றி. இதை நீங்கள் கண்டிப்பாக எந்த இதில் வரக்கூடிய பாடல்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே, அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே, படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே, படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே, உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான், உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான், உள்ளுயிராகி இருப்பதும் அன்பேதான், உள்ளுயிராகி இருப்பதும் அன்பேதான், உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன், உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன். ஓம் முருகா போற்றி போற்றி. முருகருக்கான போற்றிகளை நம்ம டெய்லியும் பார்த்துட்ருக்குறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பாடல்களையும் ஒவ்வொரு போற்றிகளையும் நீங்கள் டெய்லியும் கேட்க கேட்க அது உங்களுக்கு நல்ல ஒரு மனப்பாடமாக ஆயிருங்க. அதே சமயத்தில் அது நம்மளுக்கு சொல்லறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் கூட என்னோடவே சேர்ந்து நீங்களும் அந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நம்மளை முருகர் நல்லருள் புரிவாராக. என்ன பண்ணாலும் நம்ம எவ்வளவோ பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்தாலும் முருகருக்காக நம்ம சொல்லக்கூடிய போற்றிகளுக்கு பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். அதை நான் உணர்ந்ததுனால தான் நான் இந்த மாதிரியான வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருப்பவர்கள் முருகருடைய போற்றியையும் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம முருகருடைய போற்றிகளை சொல்லிக்கிட்டே இருப்போங்க. ரொம்ப நன்றி.